உலகெங்கும் வாழும் டிவோட்டி நேஷன் தமிழ் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர பணியில் இருக்கும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்றைக்கி பனிரெண்டு ராசிகளுக்கு ராகு கேது பயிற்சி பலனை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் ராகு கேது பயிற்சி என்ன மாதிரி யோகா பலனை கொடுக்கணும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ராகு கேதுனா என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது நிழல் கிரகம் சாயா கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த நிழல் கிரகம்னா என்ன அப்படின்னா மற்ற கிரகங்கள் அதாவது சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் குரு சுக்கரன் சனி இவங்கெல்லாம் வலசுழியாக ஆன்டி கிளாக் வைஸாக ஒவ்வொரு ராசியும் நகர்வாங்க ஆனால் இந்த ராகு கேதுக்கள் மட்டும் இட சுழியாக ஆன்டிகிளாக் வைஸில் நகரக்கூடிய ஒரு அமைப்பு அதிகமாக இருக்குது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த சாயாகிரகங்கள் சொல்லக்கூடிய அந்த ராகு கேது ஒரு வாழ்க்கையில் செய்யக்கூடிய அல்லது ஜென்மத்தில் செய்யக்கூடிய நன்மைகள் தீமைகளை பொறுத்து ஜாதகத்தில் அமைகின்றன அதேபோல் கோச்சாரத்திலும் இந்த ராகு கேதுக்களுடைய பயிற்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு பெரிய ஒரு எதிர்காலத்தையும் இல்லை பெரிய அழிவையும் நோக்கி நகரக்கூடிய ஒரு பயிற்சியாக கண்டிப்பாக இருக்குது இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய செல்வந்தர்கள் முக்கியமாக வெற்றி பெற்றவர்கள் பெரிய தொழிலதிபர்கள் சாதனையாளர்களுடைய ஜாதத்தில் போய் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுவால் தான் இந்த சாதனைகள் நடக்கும் அதே போல இந்த ராகு ராகுகேதுக்களுடைய தசாபுத்தி காலகட்டத்தில் தான் பார்த்திங்கன்னா ஒரு மனிதன் மிகப்பெரிய உச்சத்துக்கு வரான் அது பார்த்தீங்கன்னா நிறைய நஷ்டங்கள் பட்டு பெரிய ஆளாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு இல்லை எந்த கஷ்டமே படாமல் ஒரு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த ராகு கேதுகளே கொடுக்கின்றன அதனால் பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த ராகு கேது என்ன மாதிரி யோக பலனை கொடுக்குது தான் பார்க்க போகிறோம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பயிற்சி பலன்களை பற்றி பார்க்கலாம் மிதன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் மிருகசிரிட நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் அன்பர்கள் இந்த மிதன ராசி அன்பர்கள்லாம் பார்த்திங்கன்னா பயங்கர புத்திசாலி அந்த புத்திசாலித்தனம் இருக்கிறதுனால தான் வாழ்க்கையில் இப்போவாது வாழ்ந்துட்டுருக்கீங்க இல்லைன்னா நிறைய பிரச்சனைகள் உங்களை மாதிரி மற்றவங்களாம் இருந்தாங்கன்னா தாங்கியிருக்கவே மாட்டாங்க அந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்தமாதிரி அன்பர்கள் அது குடும்பத்தில் இருக்கட்டும் கடனில் இருக்கட்டும் தொழில் சம்பந்தமான வேலை சம்பந்தமான கணவன் மனைவி உறவு குடும்பம் பிரச்சனை இடம் தொந்தரவு எல்லாமே சந்திக்கக்கூடிய திறன் படைத்தவர்கள் சமாளிக்கக்கூடிய திறன் கொண்டவர்கள் இந்த மிதனராசி ராசி தான் அதனால் தான் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை தாங்கிக்கிட்டு வாழ்க்கையில் ஒரு நாள் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு போயிட்டுருக்கீங்க அந்த ஜெயிக்கக்கூடிய தருணம் வந்துருச்சு உங்களுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகுவும் மூன்றாம் இடத்தில் கேதுவும் வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாக அப்படி பயிற்சியாக போகிறார் இந்த மூணு ஆறு பத்து பதினோராம் இடத்தில் பாவகிரங்கள் வருவது சிறப்பு இந்த மூணாம் இடத்துல கேது பகவான் வர்றார் ஒரு ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு மிதுன ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரப்போகுதுன்னா இப்போ தான் வரப்போகுது சார் என் பிரச்சனைலாம் தீர்ந்துருமா அப்படின்னு அழாத குறையாக இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும் ஏன்னா இந்த மூணாம் இடத்துல வரக்கூடிய கேது முயற்சியால் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு கொடுக்கும் நிறைய முயற்சி பண்ணுவீங்க ஏன்னா தொடர் தோல்விகளை சந்தித்தவர்கள் இந்த மிதனராசி என்பர்கள் அப்போ தோல்வி படும்போது என்னாகும்னா வாழ்க்கையில் எப்படியா ஜெயிச்சே தீருவோம் அப்படின்றதுக்கான சூழ்நிலையை இந்த ராகு கேதுக்கள் ஏற்படுத்தும் அப்போ ஆகும் முயற்சி பண்ணி வேலை இல்லாதவர்கள் வேலை வாய்ப்பு கிடைக்கும் வேலையில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு வேலை மாற்றங்கள் வரும் ஒரு பதவி வந்தே தீரணும் எனக்கு ப்ரமோஷன் வரணும் எனக்கு நான் அதிக சம்பளம் வரணும்னு சொல்லி முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த மிதன ராசி என்பர்கள் வெற்றி அடைய போகிறீங்க அதே போல் தொழில் துறையில் இருக்கக்கூடியவர்கள் தொழிலில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான நஷ்டம் கடன் கம்பெனி நடத்த முடியல வர வேண்டிய பணம் நிறைய இருக்குது அதுக்கு மேலே கொடுக்க வேண்டிய பணம் இருக்குது ஃபோனே எடுக்க முடியாமல் ஓடிட்டுருக்கேன் சார் அவ்வளோ கடன் தொல்லை சார் இருக்கக்கூடியவர்கள் மிதனராசி என்பர்கள் ஏன்னா உங்களை பற்றி தெரியும் மற்றவர்களுக்கு நீங்கள் பணம் வந்தால் கொடுத்துருவீங்கன்னு அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை கொஞ்சம் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க நீங்கள் தான் இப்படி சொல்கிறீங்க சார் நான்லாம் எவ்வளோ அசிங்கப்பட்டுருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கக்கூடிய சில நிலை சில பேருக்கு இருக்குது இல்லைலாம் இல்லை அதில் முக்கியமாக திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரங்களுக்கு பாதிப்பு வரும் மிருகசீல் நட்சத்திரம் கொஞ்சம் சமாளிப்பீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அந்த மாதிரி கடன் பிரச்சனைகள் உள்ளவருக்கு கடன் தீர்வு வரும் தொழிலில் முன்னேற்றம் வரும் லாபம் வரும் நிறைய விஷயங்களை மாற்றங்களை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கேது மூணாம் இடத்துல வர்றது சிறப்பு ஒன்பதாம் இடத்தில் ராகு இந்த ஒன்பதாம் இடத்துல ராகு வரும்போது என்னென்னா பாக்கியங்கள் கிடைக்கும் பிரம்மாண்டமான சில விஷயங்கள் நடக்கும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் சார் வெளிநாடு வாய்ப்பு எதாவது கிடைக்குமான்னு சொல்லுங்கள் சார் வெளிநாடு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும் மிதன ராசிக்காரங்க எப்படியாவது நம்ம வெளிநாட்டில் போய் சம்பாரித்து நம்ம கடனை தீர்த்துடணும் இல்லை சம்பாரித்து செட்டில் ஆகிடணும் அப்படி நினைக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு உறுதியாக இருக்குது அதற்கான முயற்சிகளை செய்யலாம் வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும் அதற்கான முயற்சிகளை செய்யலாம் வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு இடமாற்றத்துடன் வேலை மாற்றம் இருக்குது ஒரு வீடு அங்கே வாங்கிறதுக்கான சூழ்நிலை வரும் இல்லை சார் இங்கே வீசா முடிய போகிற ஸ்டேஜில் இருக்கேன் சார் எப்படி கிளம்புறதா இங்கே இருக்கிறதான்னு தெரியலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அங்கேயே ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும் இல்லை வேறு ஏதாவது ஒரு ஸ்டேட் மாறினிங்கன்னா ஒரு வேலை வாய்ப்பு உறுதியாக கிடச்சிரும் படித்து முடித்து வேலை இல்லாதவர்கள் நிறைய மிதனராசி என்பவர் ஃபாரினில் இருக்கீங்க அவங்களுக்குலாம் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்க போது முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த பாகியஸ்தானத்தில் குரு வர்றது பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் ஒரு அதிர்ஷ்டத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு வரும் திடீர்னு யாருக்காவது ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுவீங்க கிடச்சிரும் அது வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம் இல்லை வேறு ஊரில் வேலையாக இருக்கலாம் இல்லை வேலை இல்லாதவர்களுக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடச்சிரும் அதே போல் மிதன ராசி அன்பர்களுக்கு அந்த கடன் பிரச்சனை தீர்ந்தால் போதும் சார் எனக்கு நிம்மதியாக இருந்தால் போதும் சார் அந்த நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த ராகு கேது பயிற்சி கொடுக்க போகுது அதே போல் இந்த மூணாம் இடத்தில் கேது வரும்போது ரொம்ப தைரியமாக போல்டாக நான் சாய்ச்சி காட்டி தீருவேன் நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்ற நம்பிக்கையை முதல்ல கொடுக்கும் இந்த கேது பவான் அந்த கேது நம்பிக்கை கொடுக்கும்போது என்ன ஆகும் நீங்கள் அதை நோக்கி நகருவீங்க அதை நோக்கி பயணம் இருக்கும் பெரிய லெவலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை இந்த மூன்றில் கேதுவும் ஒன்பதில் ராகவும் கொடுக்கும் அதே போல் இதில் சில நெகட்டிவ்ஸ் இருக்குது என்னென்னா இந்த ஒன்பதில் ராகு வரும்போது அப்பாவுக்கு சில தொந்தரவுகள் வரும் ஒன்று உடல்நிலை பாதிப்பு வரும் இல்லை அப்பா கிட்ட சண்டை போடுற மாதிரி வரும் அதில் ஜாக்கிரதையாக இருக்கேன் இந்த காலக்கட்டத்தில் போய் கிட்ட சொத்து கேட்குறேன் கிட்ட பணம் கேட்குறேன் நிற்காதீங்க அவரே ஏதோ ஒரு பிரச்சனையில இருப்பார் கடைசியில் உங்ககிட்ட சண்டை போட வைத்துருவார் அப்போ நிறைய தொந்தரவு வந்துடும் ஜாக்கிரதையாக இருக்குது அதே போல் இந்த மூணாம் இடத்துல கேது இருக்கிறது சகோதர வழி உறவுகள் பங்காளி சண்டைகள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள் இல்லைனா அந்த சண்டை பிரச்சனை கோர்ட்டு கேஸுன்னு போய் நிற்கும் அதில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டுக்கான வாய்ப்பு வரும் லாஜிஸ்டிக் துறையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும் முக்கியமாக இந்த மிதனராசி என்பர்கள் எல்லாருமே உணவு சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் அவங்களுக்கெல்லாம் பெரும் ஒரு வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்க போது அதே போல நிறைய மிதனராசியன்பர்கள் கமிஷன் பிஸ்னஸ் பண்ணுவீங்க அந்த கமிஷன் பிஸ்னஸ் ஒன்றுமே நடக்கல சார் கமிஷன் பண்ண டீல் நடந்துச்சு ஆனால் எனக்கு காசு வரலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வருமானம் வரும் நீண்ட நாட்களாக வர வேண்டிய பணம் வந்து சேரும் ரொம்ப முக்கியம் அதுதான் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணேன் சார் அந்த பணம் வராமல் இருக்குது தரேன் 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 தரேன்னு சொல்கிறாங்க ஆனால் வந்துருமான்னு தெரியல எனக்கு அந்த பணம் எல்லாம் வரும் அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் கொடுக்க போகுது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு தொடர்ந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராகு கேது கொடுக்கும் என்னென்னா நீங்கள் கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்கணும் நீங்கள் எந்த வேலை செய்கிறீங்களோ அதில் ரொம்ப கவனம் செலுத்துங்க ஏன்னா அந்த மிதுன ராசியே பார்த்திங்கன்னா உபயராசியாக இருக்கனால இதை செய்யலாமா வேணாமான்னு நிறைய குழப்பத்தினால தான் நிறைய பிரச்சனை மாட்டிகிட்டு இருக்கீங்க அதே மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட வேலைகள் செய்யக்கூடியவர் மிதனராசி என்பர் ஒரு வேலை மட்டும் செஞ்சால் உங்களால் சாதிக்க முடியாது மினிமம் ரெண்டு வேலை ரெண்டு தொழில் செஞ்சிங்கன்னா தான் சாதிக்க முடியும் அதற்கான முயற்சிகள் வெற்றி கொடுக்கும் எங்கே சார் பணம் இருந்தால் தானே சார் ஏதாவது தொழில் செய்கிறது பணமே இல்லாமல் நான் இருக்கிற தொழிலே பண்ண முடியாமல் இருக்கேன் அதுக்கான வாய்ப்புகள் வரும் அதுக்கான முன்னேற்றங்கள் நடக்கும் உங்களை யாராவது உதவிகள் பண்ணுவாங்க அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே உங்கள் ஜாதகத்தில் கூட கிரகணிகளுக்கு தந்தால் போல தசா புத்திக்கு தந்தால் போல கண்டிப்பாக பலன்கள் மாறுபடும் ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் கீழ இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் வேணும் ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப்பில் பலன் இருக்காது ஜாதகம் நோட்டில் என்ன எழுதிருக்குமோ அந்த டீட்டெயில் இருக்கும் அதை வெறும் ஐநூறுவாய்க்கு கொடுக்குறோம் வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் கிரகம்னா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்கணும் எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த செயல்கள் நடக்கும் எந்தெந்த விதிகள் வேலை செய்யுது அதே போல் திருமண பொருத்தத்தை எப்படி டீட்டெயிலாக பார்க்குறது முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது வாஸ்து எப்படி பாக்குறது நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது அதே மாதிரி பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம் சோடி பிரசன்னம் ஜாமக்கோல் பிரசன்னம் தேவ பிரசன்னம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்பு எடுத்துட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாகவும் நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பு சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ பவந்து